பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திர வட்டம் சத்திரப்பட்டி கிளை சார்பாகவும் முருகன் விவசாய சேவை மையம் சார்பாகவும் தமிழ்ச்செல்வன். என்னோடய தொலைபேசின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு சைபர் சைபர் நாற்பது பதினஞ்சு இருபத்தெட்டு. இப்போ இந்த பதிவை நம்ம எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நான் அடுத்து பார்த்தீங்கன்னா வைகாசி பட்டத்தில் வெங்காய நடவு ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த வெங்காய நடவுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுத்துருக்கோம், என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பாக உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயம் நடுறதுக்கு முன்னாடி சணப்பை இல்லைன்னா ஏதாவது நவதானியங்களை விதைச்சி நல்லா பூ எடுக்கிற ஸ்டேஜுக்கு உழவு ஓட்டி விட்டுட்டு, அதுக்கடுத்து வந்து நம்ம சாணி குப்பைகளை வந்து சணப்பை விதைக்கிறதுக்கு முன்னாடியே விதைச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா வெங்காயம் நடு பண்ணுறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவு கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கொடுக்குற நேரத்தில் வந்து மழை அதிகமாக பெஞ்சிருச்சுன்னா அளவுக்கு அதிகமான குப்பையை கொடுக்குறப்ப என்னன்னா மண்ணில் ஈரப்பதத்தை தங்க வச்சுக்கும். அப்போ நமக்கு அழுகல் பிரச்சனை வரும். நவதானியம் விதைக்கிறதுக்கு முன்னாடி குப்பையை போட்டுட்டு நம்ம நவதானியங்களை விதைக்கலாம். இல்லையா நவதானியங்களை விதைச்சிட்டு நடவுக்கு முன்னாடி பயோ கம்போஸ்ட்டு ப்ரோம் அது ரெண்டையும் இறச்சி விட்டு நம்ம அப்படியே உழவு ஓட்டி பார் ஓட்டிடலாம். பார் ஓட்டிட்டு நடவு நட்டுறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணியில் ட்ரைகோடர்மா விரிடி இல்லைன்னா சூடோமோனஸ் ஏக்கருக்கு வந்து ரெண்டு லிட்டருங்கிற விகிதத்தில் நம்ம ட்ரைகோடர்மா விரிடி இல்லைன்னா சூடோமோனஸை கொடுத்து நம்ம நடவு போட்டுடலாம். இப்போ நடவு போட்டதுலேருந்து வைகாசி பட்டத்துக்கு பார்த்திங்கன்னா எழுபது நாளில் எல்லாம் அறுவடை வந்துடும். அப்போ நம்ம நடவு செஞ்சதுலேருந்து முதல்ல வந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே வேர் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம செஞ்சிடணும். அதில் வந்து நம்ம ட்ரைகோடர்மா விரிடி சூடோமோனஸ் கொடுக்கணும். ப்ளஸ் கோழிக்கால் நோய் பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கு பிளான்ட் கேர் கொடுக்கணும். இது மூணு வந்து வெங்காயத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது மேலே வந்து பழுப்பு வர்றது, கொசு, பேனு, அதுக்கெல்லாம் நம்ம என்ன அப்ளை பண்ண சொல்கிறோம் அப்படின்னா சூடோமோனாஸு பேசிலஸ் சப்டிலஸ் ஸ்ப்ரே, அதே மாதிரி சூடோமோனாஸு பிளான்ட் கேர் ஸ்ப்ரே, இல்லைன்னா பேசிவெர்ட்டு சூடோமோனாஸ் ஸ்ப்ரே. அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஸ்ப்ரேவை வந்து காம்பினேஷனை மாற்றி கொடுத்துக்கிறோம். ஸோ அது அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி. அடுத்து பதினஞ்சாவது நாளில் வந்து ஏக்கருக்கு வந்து அஞ்சு லிட்டர் பயோசைமும் ஹியூமிக்கு அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஏக்கருக்கு ஒரு கிலோ ஹியூமிக்கு அஞ்சு லிட்டர் பயோசைம் இது கொடுக்குறப்ப நம்ம அந்த வெங்காயத்தோட வேர் பிடிப்பு நல்லாயிருக்கும், அதோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இது கூட நம்ம முடிஞ்சுன்னா மீன் அமிலம் சேர்த்திக்கலாம், தப்பு இல்லை. அடுத்து பதினஞ்சாவது நாளுக்கு அடுத்து முப்பதாவது நாள்லேருந்து முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளைக்குள்ளே ஏக்கருக்கு வந்து பதினஞ்சு லிட்டர் மைக்ரோ நியூட்ரண்ட்டை பிரித்து கொடுத்தணும். மொத்தமாக ஏக்கருக்கு பதினஞ்சு லிட்டர் மொத்தமாக கொடுக்கக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாக மூணு டிவிஷனாக நம்ம மைக்ரோ நியூட்ரண்ட்டை பிரித்து கொடுத்தணும். ஏன் மைக்ரோ நியூட்ரண்ட்டை பிரித்து கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா அந்த ஸ்டேஜில் வந்து வெங்காயத்தோட பல்லு பிரிவு நடக்கும். அப்போ பல்லு எந்த அளவுக்கு பிரியுதோ அந்த அளவுக்கு நமக்கு காயோட அவுட்டம் நல்லா கிடைக்கும். ஸோ அந்த பல்லு பிரிவுக்காக மைக்ரோ நியூட்ரண்ட்டை கொடுக்குறோம். அந்த மைக்ரோ நியூட்ரண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கடுத்து நாற்பத்தி அஞ்சாவது நாளைக்கு மேலே அறுபது நாளைக்குள்ளே பொட்டாஸ் கண்டென்ட்டை கொடுத்துடணும். நம்ம நம்ம பயோலேயே வந்து ப பயோ ஆர்கானிக் பொட்டாஸ் பிஓபி இருக்குது, விதைச்சி விடலாம். இல்லைன்னா பொட்டாஸ் பாக்டீரியா இருக்குது. ஸோ பொட்டாஸ் சார்ந்த விஷயங்களை நம்ம அந்த அறுபது நாளைக்குள்ள கொடுக்குறோம். அப்போ அந்த பத்து மீதி பத்து நாள் வந்து நம்ம காய் ஊறுறதுக்கான டைம் கொடுக்கணும். இதில் கோழிக்கால் பிரச்சனை வர்றதுக்காக முக்கியமான விஷயம் வெங்காயத்தில் பிளான்ட் கேருங்கிறது. அதில் ஸ்டெப்டோமைசிஸ்ங்கிற பாக்டீரியா இருக்குது. ஸோ அதை ஸ்ப்ரே பண்ணுறப்ப உங்களுக்கு மேலேயும் தாள் நல்லா ஆரோக்கியமாக வளரும், மண்ணுக்கடியிலையும் எந்த நோய் எதிர்ப்பு வராமல் இருக்கிறதுக்கு வெங்காயத்துக்கு ஒரு முக்கியமான பாக்டீரியா பிளான்ட் கேருங்கிற ஒரு ப்ராடக்ட். இதில் என்னென்ன டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்களோட கமெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்யூஷன்ஸ் கொடுக்குறேன். இல்லை உங்களுக்கு ப்ராடக்ட்டில் ஏதாவது டவுட் இருக்குது, கிராப்பில் டவுட் இருக்குன்னா என்ன கிராப்போ அதை ஃபோட்டோ எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். நான் இப்போ சொன்ன நம்பர் தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. உங்களுக்கு எல்லா இடத்துலையும் நம்ம ப்ராடக்ட் கிடைக்கும். கிடைக்கலினா சொல்லுங்கள், உங்கள் ஏரியாவுக்கு நானே கொரியர் பண்ணி விட்றேன். ஸோ எல்லா இதுவும் நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வெங்காய சீசன் ஆரம்பிக்கிறனால ஐடியா கொடுத்துருக்கு. இனி அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்ளங்களுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ இந்த காடு வந்து உழவு ஓட்டினதுக்கப்புறம் வெங்காயம் நடவு போடுறதுலேருந்து நான் உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். நன்றி.